நாலடியார் வந்து அர்த்தமுள்ள நூல். அதுல கூட ஒரு பாட்டு ஒன்று வரும். பல கற்றோம் யாம் என்று தற்புகழ வேண்டாம். ரொம்ப தான் படிச்சினேன்னு தற்புகழாகாதாடா, எனக்கு தெரியும் உன்னை பத்தி அப்படின்னு சொல்றாங்கல்ல. பல கற்றோம் யாம் என்று தற்புகழ வேண்டாம். அலர் கதிர் நாய் ஞாயிறை கைக்குடையும் காக்கும். இந்த சூரியனை கையில் இருக்கிற குடை காத்துக்கிடுமா, நிழல் கொடுத்துருமா. அலர் கதிர் ஞாயிறை கைக்குடையும் காக்கும். சிலர் கற்றார் கண்ணும் உளவாம் பல கற்றார்க்கு அச்சாணி அன்னதோர் சொல். ரொம்ப படிச்சவனுக்கு கொஞ்சம் படிச்சவன் அச்சாணியா இருக்கானா, இல்லைன்னா வண்டி ஓடாதான். இது நாலடியார். நாலடியார் வந்து அர்த்தமுள்ள நூல். அதுல கூட ஒரு பாட்டு ஒன்று வரும். பல கற்றோம் யாம் என்று தற்புகழ வேண்டாம். ரொம்ப தான் படிச்சினேன்னு தற்புகழாகாதாடா, எனக்கு தெரியும் உன்னை பத்தி அப்படின்னு சொல்றாங்கல்ல. பல கற்றோம் யாம் என்று தற்புகழ வேண்டாம். அலர் கதிர் நாய் ஞாயிறை கைக்குடையும் காக்கும். இந்த சூரியனை கையில் இருக்கிற குடை காத்துக்கிடுமா, நிழல் கொடுத்துருமா. அலர் கதிர் ஞாயிறை கைக்குடையும் காக்கும். சிலர் கற்றார் கண்ணும் உளவாம் பல கற்றார்க்கு அச்சாணி அன்னதோர் சொல். ரொம்ப படிச்சவனுக்கு கொஞ்சம் படிச்சவன் அச்சாணியா இருக்கானா, இல்லைன்னா வண்டி ஓடாதான். இது நாலடியார்.